அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் கருணையும் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் மீதும் என்றென்றும் நிலைத்து நிலவட்டுமாக. ஆமீன். நம்ம போன வார கிளாஸில் வந்துட்டு அல்லாஹ்வுடைய கருணை, உண்மையான உதவி, அவனுடைய வழிகாட்டல், அவனுடைய கருணை யார் யாருக்கெல்லாம் கிடைக்குங்கிறதையும் பார்த்தோம். யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னாக்க, இறைவனை அஞ்சுவோருக்கும், தன்னுடைய பிழைகளை நினைத்து தௌபா செய்து இறைவனை நெருங்குவோருக்கும், கடினமான காலங்களில் பொறுமையுடன் தஸ்பீஹ் செய்து தொழுகையை மேற்கொண்டு இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இதயமானது உண்மையை உணரக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கும் இறைவனுடைய வழிகாட்டல் கிடைக்குங்கிறத பார்த்தோம். மேலும் அந்த கல்பானது உண்மையை உணரக்கூடிய வகையில் திறந்த நிலையில தான் இருக்குது அப்படிங்கிறத புற அடையாள புற அடையாளங்களாக சிலவற்றையும் பார்த்தோம். அதில் வந்துட்டு இறைவனுடைய வசனங்களை கேட்கையில் உடம்பானது சிலிர்க்கும். மேலும் இறைவனுடைய வசனங்களை கேட்கையில் வந்துட்டு சஜிதாவில் விழுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய புற அடையாளங்களாக பார்த்தோம். இன்றைக்குள்ள கிளாஸில் வந்துட்டு இறுகிய உள்ளத்தால் ஏற்படக்கூடிய கெட்ட விளைவுகள் என்னென்னங்கிறத இன்ஷால்லா பார்க்க போகிறோம். அல்லாஹ் குறிப்பிடுறான் சூரா ஆறு நூற்றி இருபத்தஞ்சில், அல்லாஹ் ஒருவரை வழிநடத்த விரும்பினால் அவரது உள்ளத்தை விசாலமாக்கிறான், மறுபுறம் வழிதவரச் செய்ய விரும்பினால் அவரது உள்ளத்தை நெருக்கமாக ஆக்கி விடுகிறான் அப்படின்ட்டு குறிப்பிடுறான். இதன் மூலமாக வந்துட்டு இறுகிய உள்ளம் இருந்தால் மனிதனுக்கு வந்துட்டு சுமையாகவும் ஒரு அழுத்தமாகவும் உணர்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. மேலும் ரெண்டாவதாக பயம், பதட்டம் வந்துட்டு அதிகரிக்கும். இதை வந்துட்டு குரானில் வந்துட்டு அல்லாஹ் குறிப்பிடுறான் சூரா முப்பத்தொம்போது இருபத்தி மூணில், இதயம் கடினமாக இருப்பவருக்கு துக்கம், பயம் ஏற்படும் அப்படின்ட்டு சொல்கிறான். மூணாவதாக நிம்மதி இழப்பு. இதை குரானில் சூரா பதிமூணு இருபத்தி எட்டில் அல்லாவின் நினைவு இல்லாதவனாயின் இதயங்கள் அமைதியாக அமைதியின்மையை உணரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான்காவதாக மனிதர்களிடமிருந்து உறவுகளிடமிருந்து தூரமாகுது. இதெல்லாம் குறிப்பிடுறான் சூரா மூணு நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் வந்துட்டு, நீங்கள் கடின உள்ளத்துடன் இருந்தால் அவர்கள் உங்களிடமிருந்து விலகி விடுவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுறான். சுருக்கமாக அந்த இறுகிய உள்ளம் கொண்டவங்களுக்கு வந்துட்டு அமைதியின்மை, பயம், பதட்டம், முடிவெடுக்கிறத சிரமம், மனித உறவுகள்லேருந்து தூரமாக இருக்கிறது ஆகிய விளைவுகள் வந்துட்டு ஏற்படுறதாக அல்லாஹ் வந்துட்டு குறிப்பிடுறான். இதுக்கு மேலே முக்கியமாக இறைவனுடைய அற போதனைகள் எதுவுமே வந்துட்டு அவனுடைய உள்ளத்தில் வந்து சென்றடையாது. இது அல்லாஹ் வந்து குறிப்பிடுறான் சூரா முப்பத்தொம்போது இருபத்தி ரெண்டில், எவருடைய உள்ளம் அல்லாவின் நினைவு கூறுவதை விட்டு விலகி போயிருக்குதோ அவர்களுக்கு கேடுதான் அப்படின்ட்டு சொல்லி அல்லாஹ் குறிப்பிடுறான்.
இதுக்கு உதாரணமாக அல்லாஹ் காட்டக்கூடிய மனிதர்கள் வந்துட்டு யூதர்கள். இதில் சூரா இருபத்தி ரெ சாரி சூரா ரெண்டு அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் நம்ம காண முடியுது. இதில் வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு விளக்குறான், ஒரு இறந்த போனவர்களுடைய உண்மை நிலை என்னன்னு கண்டறிகிறதுக்காக அல்லாஹ் வந்துட்டு ஒரு மாட்டு இறைச்சியின் சதத்துண்டை எடுத்து அந்த இறந்து போன மனிதர்கள் மீது அடியுங்க அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறான். மூசா நபிக்கு வந்து அறிவுறுத்துறான். மூசா நபி கேட்டுட்டு வந்து இந்த யூதர்கள்ட்ட சொல்கிறாங்க. சொல்லையில் வந்துட்டு அந்த யூதர்கள் வந்துட்டு அதை அப்படியே செவியுறாமல் எதிர்த்து விதண்டாவாதம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது எப்படிப்பட்ட மாடு, அது என்ன நிறம், அது எந்த வயதாக இருக்குன்னு சொல்லிட்டு மாறி மாறி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்து இறுதியில் ஒரு வகை அந்த வகையான மாட்டை தேர்ந்தெடுத்து அந்த இறந்து போன மனிதர் மீது அடிக்காங்க. அந்த இறந்து போன மனிதர் வந்துட்டு அல்லாஹ்வுடைய அருளால் மீண்டும் உயிர் பெற்று வர்றாங்க. இந்த மாபெரும் அத்தாட்சியை கண்ட பிறகும் அவங்களுடைய உள்ளமானது வந்துட்டு இறுகி பாறை போலையே இருக்குது. அந்த உண்மை நிலையை ஏற்றுக்காம இறுகி பாறை போலையே இருக்குது. சில நேரங்களில் இறுகிய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய கருணையால் அது சீர்படவும் செஞ்சுருக்கு. இதுக்கு உதாரணமாக மூசா நபி ஃபிரோன் கூட்டத்தை வந்துட்டு ஃபிரோன் கூட்டத்தில் ஏற்பட் ஃபிரோன் கூட்டத்துக்கு இடையில உள்ள ஒரு சம்பவத்தை நம்ம சொல்லலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு காட்டிய எல்லா அற்புதங்களையும் வந்துட்டு ஃபிரோன் வந்துட்டு அதை ஏற்க ம மறுக்கிறான். அதை வெறும் வந்துட்டு ஒரு மந்திரம் அப்படின்னே நினைக்கிறான். அந்த மந்திரங்கிறத நிரூபிக்கிறதுக்கு வந்துட்டு அவன் என்ன செய்கிறான், அவனுடைய சைட்லேருந்து நாட்டில் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த சூனியக்காரர்களை கொண்டு வ கொண்டுட்டு வர சொல்கிறான். அவங்க எல்லாரும் மூசா நபியும் ஃபிரோனுடைய ஃபிரோன் ஏற்பாடு செய்திருந்த மந்திரக்காரர்களும் எல்லாம் ஒரு சபையில் கூடியிருக்காங்க. அந்த மந்திரக்காரர்கள் வந்து மந்திரம் செய்து கயிர்களையும் குச்சிகளையும் போடையில் வந்துட்டு அது ஒரு பாம்பு மாதிரி ஒரு மாயை வந்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் கண்ணுக்கு வந்துட்டு தெரியுது. அப்போ வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சொல்கிறான், உங்களுடைய கம்பியை எடுத்து குச்சியை எடுத்து நீங்கள் போடுங்க, அப்படி கைத்தடி எடுத்து நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு அவங்களும் அவங்க தன்னுடைய கைத்தடியை போடுறாங்க. அது மாபெரும் பெரிய பாம்பாக மாறி அவங்க ஏற்படுத்தியிருந்த மந்திரம் செய்து ஏற்படுத்தியிருந்த அந்த குட்டி குட்டி பாம்புகளை எல்லாமே விழுங்கிருச்சு விழுங்கிருச்சு. சூனியக்காரர்கள் உடனே வந்துட்டு என்ன செய்கிறாங்க, இது மந்திரமும் கிடையாது, இது ஒரு சாதாரண மயனோ மனிதனுடைய செயலாகவும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இறைவனுடைய உண்மையான அத்தாட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பிறருடைய சம்மதம் எதுவுமே இல்லாமல் உடனே சஜிதால விழுந்து சொல்கிறாங்க, நாங்கள் ஹாரூன் மற்றும் மூசாவின் இறைவனை நம்பினோம் அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஃபிரோன் வந்து கோபத்தில் வந்துட்டு என்னுடைய அனுமதியை வாங்காமையே நீங்கள் வந்துட்டு இறைவனை ஏற்றுக்கிட்டீங்களா, நம்பி விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உங்களை மார்கை மார்கால் வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லி குறிப்பிடுறான், சொல்கிறான். அப்போ அந்த மந்திரவாதிகள் சொல்கிறாங்க, நீங்கள் செய்ய விரும்புவதை நீ செஞ்சுக்கோ, என்னுடைய செயல்கள் யாவும் இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கைக்குள்ளே மட்டுமே தான், நாங்கள் எங்கள் இறைவனை நாங்கள் வந்து சார்ந்தே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈமான் ஈமான் கொண்டவர்களாகவே கடைசியில் இறந்து போகிறாங்க.
இதன் மூலமாக அல்லாஹ் இறுகிய உள்ளத்தையும் எப்படி சீர்படுத்துகிறாங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு தெளிவு தெளிவு பெறுது. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் வந்துட்டு நமக்கு இதயத்தை வந்துட்டு தீனில் வந்துட்டு நிலைத்திருக்கிறதுக்கு ஒரு அழகான துவாவும் நமக்காக கற்றுக் கொடுத்துருக்காங்க. உள்ளத்தை புரட்டுபவனே, எனது எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் நிலைத்திருக்க செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அழகான துவா வந்துட்டு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒரு மழை தண்ணியை வந்துட்டு மனிதனுடைய செயலுக்கு வந்துட்டு ஒப்பாக எப்படி கம்பேர் பண்ணி சொல்கிறாங்கிறத புகாரில் பின்வரக்கூடிய ஹதீஸில் பார்க்கலாம். ஒரு இடத்துல நல்லா மழை பெய்யுது. அது மூ பூமியில் மூணு வகையாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்துட்டு படுறது. ஒரு பகுதியில் உள்ள பூமி வந்துட்டு அந்த மழை நீரை வந்துட்டு தன்னிடத்துல உள்வாங்கி அது தாவரங்களை முளைவிக்குது. அதே மாதிரி நம்மளுடைய நல்ல செயல்கள் வந்துட்டு மற்றவர்களுக்கும் அது கற்பிக்கக்கூடிய வகையில் அது வந்து இருக்கணும். இன்னொரு வகையில் இருக்கக்கூடிய பூமியானது அந்த மழை தண்ணீரை உள்வாங்குது. ஆனால் அது எந்த ஒரு தாவரங்களையும் விளைவிக்காமல் குளங்கள் குட்டைகளாக அது வந்துட்டு தண்ணீரில் சேர்த்து வைக்குது. இது வந்து மனிதனுடைய தன்மைக்கு எப்படி சொல்லலாம் பார்த்தோம்னா, மிக கடினமான சூழ்நிலையில் சூழ்நிலையாக இருந்தாலும் அறிவு இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்துட்டு மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறத பற்றி குறிப்பிடுறது. இன்னொரு பகுதியில் இருக்கக்கூடிய பூமியானது எ எதுவுமே பயனற்ற நிலம் போல் இருக்குது. அது வந்துட்டு தண்ணீரையும் உள்வாங்கலை, எந்த தாவரங்களையும் முளைப்பிக்கலை. இதுக்கு உதாரணமாக மனிதர்களை பார்க்கறதுல வந்துட்டு அவர்களிடத்துல அறிவும் வழிகாட்டுதல் எதுவுமே பயன் தராமல் மக்களுக்கும் பயன் தராத வகையில் இருக்கிறத வந்துட்டு இதை வந்து ஒப்பிடுது. அடுத்ததாக குரானுடைய வசனங்கள் வந்துட்டு மனதிற்குள்ள வந்துட்டு நுழையில வந்துட்டு அது வந்து மனதை வந்து மென்மையாக்கணும், அது மென்மையாக்கும். அந்த பின் வரக்கூடிய நாலு தகுதிகளை வந்து அல்லாஹ் வந்துட்டு குறிப்பிடுறான். இந்த நாலு தகுதிகள் வந்துட்டு இல்லாமல் வந்துட்டு குரான் வந்து அவர்களுக்குள்ள வந்துட்டு எந்த ஒரு மாற்றத்தையும் தராது. நம்ம பார்க்கக்கூடிய முதல் தகுதி வந்துட்டு சூரா ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி ஒன்றில் வந்துட்டு அல்லாஹ் குறிப்பிடுறான், இந்த குரானை மலையின் மீது இறக்கி வைத்தால் வெடித்து சிதறி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அல்லாஹ் வந்துட்டு குறிப்பிடுறான். இதில் வந்துட்டு பார்க்கையில வந்துட்டு மலையானது வந்துட்டு எவ்வளவு உறுதியாக வலிமையாக இருக்குது. அது வந்துட்டு குரான் மீது அது மேலே இறக்கியிருந்தால் அது வந்துட்டு மணல் மணலாக சிதறி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்துட்டு குறிப்பிடுறான். அதே போல் இது வந்துட்டு மனிதனுடைய மனதில் படையில வந்துட்டு அந்த மனதானது வந்துட்டு மென்மையாகிரணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு உணர முடியுது. இமாம் ரஹ்மத்துல்லாஹி குறிப்பிடுறாங்க, நம்ம எந்த அளவுக்கு தாழ்ந்து போகிறோமோ அந்த அளவுக்கு குரானுடைய வார்த்தைகள் வந்துட்டு உள்ளே அவனுடைய மனதில் வந்து மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க.
இந்த விஷயத்தை மேலும் வலியுறுத்தக்கூடிய வசனமாக சூரா ஏழு இரநூத்தி நாலில் வந்துட்டு பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், குரான் ஓதப்பட்டால் காது தாழ்த்தி கேளுங்கள், வாயை மூடி கேளுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் அப்படி அருள் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுறான். இது எந்த சூழ்நிலையில் இறங்கியதாக தப்சீர் தபரி தபரி வந்து குறிப்பி குறிப்பிடுறாங்கன்னா, தொழும்போது இமாம் பின்னால் வந்துட்டு நிற்கையில் வந்துட்டு குரான் வந்து ஓதப்படுது, அது மக்கள் பேசாது அமைதி நிலையிலிருந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல் சொல்கிறாங்க. இது வந்து எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தும். எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலும் எந்த நேரத்திலும் குரான் வந்து ஓதப்பட்டால் நம்ம செவி தாழ்த்தி கேட்கணும். இது ஏன் முக்கியம் அப்படின்னாக்க, குரான் வந்துட்டு அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை வந்துட்டு மரியாதையோட கே மரியாதையுடன் கேட்பதும் ஒரு இபாபத்து தான். இதனுடைய மகத்துவத்தை பின்வரக்கூடிய ஹதீஸ்களை பார்க்க முடியுது. நபியின் முன்னால் குரான் ஓதப்பட்டால் நாங்கள் பேசாமல் அமைதி காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் கூறியதாக அபுதாவுதுலையும், அல்லாவின் வார்த்தைக்கு மரியாதை கா காட்டுவது முஹ்மினின் குணம் என்று இப்னு மஜாலையும் நம்ம பார்க்க முடியுது. இரண்டாவது தகுதியாக அல்லாஹ் குறிப்பிடுறான், எந்த ஒரு முன்முடிவும் இல்லாமல் வந்துட்டு அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் முன்முடிவு இல்லாமல் நம்மளுடைய குரானை வந்துட்டு அணுகணும் அப்படின்ட்டு தெரிய வருது. இதை வந்துட்டு சூரா அஞ்சு நூற்றி நாலில் வந்துட்டு அல்லாஹ் குறிப்பிடுறான், இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால் எங்கள் முன்னோர்களின் பாதையில் எங்கள் முன்னோர்களின் பாதையே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதை வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அந்த குறைஷி மக்களை பார்த்துட்டு அழைக்கையில் வந்துட்டு சிலர் வந்து சொல்கிறாங்க, எங்கள் முன்னோருடைய பழக்கமே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த முன்னோர்கள் வந்துட்டு அறிவில்லாதவர்கள், சரியான வழிகாட்டிகளாக இருந்தாலுமே அவர்களை பின்பற்றுறது வந்துட்டு இது பின் அவர்களை பின்பற்றுறது வந்துட்டு சரியான காரியம் இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம தெரிய வருது. இது தொடர்புடைய ஹதீஸ்களை வந்துட்டு நம்ம காண முடியுது. புகாரி மற்றும் முஸ்லீம்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் உலகில் உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை வந்து விட்டு செல்கிறேன். அவை ஒன்று அல்லாஹ்வுடைய புத்தகம் மற்றும் என்னுடைய சுன்னா. இந்த இரண்டையும் பிடித்து கொண்டால் நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பழைய பழக்க வழக்கங்களை வந்துட்டு பிடிவாதமாக சிலவங்க வந்துட்டு பிடிச்சு வச்சுருப்பாங்க. அவங்க முன்னோருடைய மார்க்கத்தையும் வழிமுறைகளையும் பின்பற்றுறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வச்சுருப்பாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஹதீஸ்களில் குறிப்பிடுறாங்க திருமதியில், யார் என்னுடைய மார்க்கத்துக்கு புறம்பாக மற்றொரு வழியை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள் வந்து என்னை சேர்ந்தவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதை இன்றைய தலைமுறைகளில் இன்றைக்கும் நம்ம வந்துட்டு பார்க்க முடியுது. சில மயத்து வீடுகளில் வந்துட்டு மூணாவது நாள் பாத்தியா, ஏழாவது நாள் பாத்தியா, நாற்பதாவது நாள் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. இது வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காட்டி கொடுத்த வழியும் கிடையாது.
இது வந்து முன்னோர்களுடைய முன்னோர்கள் பின்பற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அறிவில்லாமல் அதையே நம்ம வந்துட்டு இது உண்மையானது இல்லைன்ட்டு நமக்கு தெரியும் தெரிஞ்சிருந்தும் அது வந்துட்டு சில குளறுபடிகளை மார்க்கத்தில் உண்டு பண்ணணும்னே அதை வந்து நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம அது முன்னோர்கள் பின்பற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மூன்றாவது தகுதியாக குரான் தன்னுடைய பொக்கிஷத்தை யார் யாருக்கு அது திறந்து காட்டுது அப்படின்னாக்க, அதை சிந்தித்து செயல்படுத்தக்கூடிய மனநிலையில் இருப்பவர்களுக்கு தன்னுடைய பொக்கிஷத்தை வந்துட்டு அது திறந்து காட்டும். குரான் வந்து யாரை அறிவாளியாக குறிப்பிடுது அப்படின்னாக்க, சூரா முப்பத்தொம்போது பதினெட்டில் சொற்களை செவியேற்று ஆக சிறந்ததை செயல்படுத்துகிறார்களோ அவர்களே நேர்வழி காட்டப்பட்டவர்கள் தான் நேர்வழி காட்டப்பட்டவர்கள் இவர்கள் தான் அறிவுடையவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுறான். இது தொடர்புடைய ஹதீஸ்களை நம்ம பார்க்க முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார் கூறுகிறார்கள், அறிவு பெற முன்வரும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் நன்மையை விரும்புகிறான் அப்படின்ட்டு புகாரியில் நம்ம பார்க்க முடியுது. மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சிறந்த மனிதர்கள் உண்மையை கேட்டால் உடனே ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மேலும் அல்லாஹ் குறிப்பிடுறான் சூரா முப்பத்தஞ்சு இருபத்தெட்டு இருபத்தொம்போதில், அறிவுடையவர்கள் அல்லாவின் மகத்துவத்தை உணர்ந்து அவனை அஞ்சுவார்கள். அவர்கள் முன் குரான் ஓதுவது அவர்கள் குரான் ஓதுவதிலும் தொழுகை நிறைவேற்றுவதிலும் செலவழிப்பதிலும் ஊர்ஜிதமாக இருப்பார்கள். இதுவே அவர்களுக்கு சிதைவில்லாத நித்திய லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்துட்டு குறிப்பிடுறான். ஒரு முறை இந்த வசனம் வந்துட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வந்து படிக்கும் படிக்கையில் வந்துட்டு கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. ஏன் அப்படிங்கையில வந்துட்டு அவர்கள் சொன்னார்களாம், அறிவு அதிகமாக ஆக என்னுடைய பொறுப்பு அதிகமாகிறது அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறதா நம்ம வந்துட்டு ஹதீஸ்களை பார்க்க முடியுது. மேலும் இப்னு அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு குரானை வந்துட்டு ஓதி காட்டுவாங்க. அப்படி குரானை வந்துட்டு ஓதி காட்டையில் வந்துட்டு இந்த வசனத்தை வந்து படிக்கையில் வந்து அவர்கள் குரல்கள் வந்து நடுங்கி கண்ணீர் கண்ணீர் வந்துட்டு அவர் கண்கள்லேருந்து நிரம்பி வருது. அவர்கள் சொல்கிறாங்க, நான் படிக்கும் ஒவ்வொரு வசனமும் என்னை நோக்கி இறங்கியது போல் உணர்றேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு முறை வந்துட்டு அபூதர்தார் ரலியல்லாஹு அவர்கள் வந்துட்டு அவங்க வந்துட்டு தனியாக தான் வாழ்வாங்க. ஒரு மலைத்தொடரில் தனியாக தான் வாழ்வாங்க. அப்படி இருக்கையில் வந்துட்டு அவர்களுடைய இரவினுடைய பெரும் பகுதி வந்துட்டு குரான் ஓதிய நேரத்தை செலுத்துவார்களாமா. ஏன் அப்படிங்கிற வந்துட்டு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் வந்துட்டு அல்லாஹ் என்னுடன் பேசுகிறான், நான் அதை கேட்கிறேன் அப்படின்ட்டு அதுக்கு காரணமாக சொல்கிறாங்க. இப்போ குரான் ஓதுதல்ங்கிறது வந்துட்டு அது வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது. வந்துட்டு அது வந்து மனதை வந்து மாற்றக்கூடிய ஒரு ஒளி. நாம் எதை கேட்டோமோ எதை படித்தோமோ அதை மனதில் உள்வாங்கி அதை செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக, மேலும் அதை எற்றி மற்றவர்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.